இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
வீட்டு வேலை செய்து பெற்றோர் படிக்க அனுப்பும் நிலையில் மாணவர்கள் அடிதடியில் ஈடுபடுகின்றனர் என நீதிபதி வேதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் செந்தில்குட்டி இணைப்பில் உள்ளார்.
கல்லூரியில் படித்த திருத்தணியைச் சேர்ந்த மாணவர் சுந்தர் கடந்த அக்டோபர் 4ஆம் தேதி சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் பச்சையப்பன் கல்லூரி மாணவர்களால் சரமாரியாக தாக்கப்பட்டார். அவரை மீட்ட ரயில்வே பாதுகாப்பு போலீசார் ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு கடந்த அக்டோபர் 9ஆம் தேதி மாணவர் சுந்தர் மரணமடைந்தார். இதையடுத்து பச்சையப்பன் கல்லூரி மாணவர்கள் 7 பேர் மீது அவர்கள் கைது செய்யப்பட்டு அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டு அவர்களுக்கு எதிராக கொலை வழக்கும் பதிவு செய்யப்பட்டிருந்தது. கைது செய்யப்பட்டவர்களில் சந்துரு என்பவர் ஜாமீன் கோரி தாக்கல் செய்த வழக்கு நீதிபதி ஜெகதீஷ் சந்திரா முன்பாக விசாரணைக்கு வந்தது. அப்போது இந்திய மாணவர் சங்கம் மற்றும் சட்ட பஞ்சாயத்து இயக்கம் சார்பில் மாணவர்களுக்கு இடையேயான ஒற்றுமையை வழங்குவது தொடர்பாக வழிகாட்டு நெறிமுறைகளை வழங்கினர். காவல்துறை தரப்புல வழக்கின் விசாரணை நிலுவையில் உள்ளதாகவும், அதாவது கடந்த 10 ஆண்டுகளில் உள்ள வழக்கு விவரங்களே ஏற்கனவே இந்த வழக்குல மாணவர்கள் அடிதடி, மோதல், மாணவர்களுடைய தாக்குதல் சம்பவங்கள் தொடர்பாக 10 ஆண்டுகள் கடந்த 10 ஆண்டுகளில் உள்ள வழக்குகள் விவரங்களை ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றம் கேட்டிருந்தது. அந்த அடிப்படையில் காவல்துறை தரப்புல இன்று ஒரு கால அவகாசம் இது தொடர்பாக பதிலளிப்பதற்கு கால அவகாசம் கேட்கப்பட்டது. சென்னையில் மட்டும் மாணவர்கள் மோதல், அடிதடி சம்பவங்கள் தொடர்பாக 22 வழக்குகள் பல்வேறு காவல் நிலையங்களில் பதியப்பட்டிருப்பதாகவும், மாணவர்களிடையான மோதல் சம்பவங்கள் தொடர்பான விவரங்களை மேலும் தாக்கல் செய்வதற்கு கால அவகாசம் வேண்டும் என்று காவல்துறை தரப்பில் ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டது. குற்ற சம்பவங்களில் அதிகப்படியான மாணவர்களின் பெற்றோர்கள் வீட்டு வேலைகளை செய்து படிக்க அனுப்பும் நிலையில் கல்லூரிக்கு கூட செல்லாமல் அடிதடியில் ஈடுபடுவதாக அப்போது நீதிபதி வேதனை தெரிவித்தார். இதையடுத்து உயர்கல்வித்துறை செயலாளரை வழக்கில் இணைத்து உத்தரவிட்ட நீதிபதி மாணவர்களிடையான மோதல் சம்பவம் தொடர்பான காவல்துறை, ரயில்வே போலீசார் பதிவு செய்யப்பட்ட வழக்குகளின் விவரங்களை தாக்கல் செய்வதற்கு அவகாசம் வழங்கி வழக்கின் விசாரணையை 26ஆம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறார். பாரத்.
தகவலுக்கு நன்றி செந்தில்குட்டி.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.